ஆக்சுவலாக ஃபுல்லாக விராட்டோட பேட்டிங் பார்க்கறதுக்காக தான் ரொம்ப எக்ஸைட்டடாக வந்திருந்தோம். அது clear not out inside edge தான். பட் ரிவ்யூ எடுக்க போனவரை நாங்கள் பார்த்த வரைக்கும் கில்லு தான் எடுக்க விடல. எடுத்திருந்தா கண்டிப்பாக not out கொடுத்துருப்பாங்க. மேபி செஞ்சுரி இல்லைனாலும் ஒரு ஃபிஃப்டியாவது பார்த்துருப்போம். தேவையில்லாம அந்த விக்கெட் விக்கெட் போனது ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கு. செவன்ட்டி ஃபர்ஸ்ட் எப்படி இழுத்ததோ அதே மாதிரி இப்போ எயிட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப லேக் ஆகிட்டே போகுது. ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மேட்ச்ல அடிப்பாரு, இந்த இன்னிங்ஸ்ல அடிப்பாருன்னு நினைச்சோம். ஏன்னா லாஸ்ட் இன்னிங்ஸ் ரோஹித்தும் அடிக்கல, விராட்டும் அடிக்கல. ஸோ அடிப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஃபுல்லாக அஸ்வின் அடிச்சிட்டாரு. அதனால இந்த இன்னிங்ஸ்ல இவங்க பார்ட்னர்ஷிப் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இப்படி டிசப்பாயிண்ட் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. கில்லு மேல பயங்கர கோவத்துல இருக்கேன். ஆக்சுவலா எல்லாருமே கோவத்துல தான் இருந்தாங்க. அந்த ஸ்பாட்ல இருந்து பார்த்தப்போ எங்களுக்கே தெரிஞ்சுது கிளியரா அது நாட் அவுட்ல தெரிஞ்சது.
கிளியரா அது நாட் அவுட்னு தெரிஞ்சது.
ஏன்னா நாங்க ரொம்ப முன்னாடி தான் உட்காந்துருந்தோம். நாட் அவுட்னு தெரிஞ்சுது. டிஆர்எஸ் எடுக்க போனப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ கில் மேபி சொல்லியிருக்கலாம். எனக்கு பர்சனலாக அப்படி ஃபீல் ஆச்சு. டிஆர்எஸ் எடுத்திருந்தா கண்டிப்பா ஸ்டில் விராட் ப்ளே பண்ணிட்டு தான் இருந்திருப்பாரு. அவர் பேட்டிங் பாக்குறதுக்காக தான் ரெண்டு நாளா காலையில இருந்து இங்க வந்து காஞ்சிட்டு இருக்கோம். பட் ரெண்டு நாளுமே டிசப்பாயின்மெண்ட் தான். கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாவே இருக்கு.
அது ஆக்சுவலி அது வந்து not out தான். ஏன்னா டிவிலே அல்ட்ரா எஜ்ஜில் தெரிஞ்சது, எட்ஜ் இருந்தது தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் அந்த அந்த சின்ன ஒரு சவுண்டு அப்படிங்கிற ஸ்பைக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டருக்கோ மேபி அம்பையருக்கோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கக்கூடிய கில்லுக்கோ ஸோ யாருக்கும் தெரியறது வாய்ப்பு இல்லை. பட் கிளியராக பார்க்கும்போது அது ஒரு ப்ளம் மாதிரி தான் அது தெரிஞ்சுது. பட் ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எல்லாரும் கோலியை பார்க்குறது தான். இன்றைக்கி கோலியை பார்ப்பாங்கன்னு யாரும் யோசிச்சு பார்த்துருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி கோலியோட பேட்டிங் ஆ வந்துச்சுடா, நம்ம டிக்கெட் எடுத்து பா பா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இன்றைக்கி கோலியோட பேட்டிங்கை பார்த்துடலாம்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் இருந்துங்க. வழக்கம் போல் கோலி அந்த நு முப்பது பால் தாண்டினதுக்கப்புறம் ஒரு விக்கெட்டை விட வரல. ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோடனே ஃபேன்ஸ் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஒரு சூப்பராக ஒரு ஃப்ளிக் ஒன்று ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் ஒரு மாதிரி சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஆ இன்னைக்கு இன்னைக்கு இப்படி நடக்குது, தலைவன் எடுத்துகிட்டு போயிடுவான், நீ நிம்மதியாக வீட்டுக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஒரு அந்த விக்கெட் விழுந்ததுங்கிறத தாண்டி அடுத்தது ரீ ரீப்ளேல பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் அதுக்கப்புறம் ஃபேன்ஸோட ரியாக்ஷன்ஸ் உள்ளே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸும் லைக் எப்படி சொல்கிறது டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறத தாண்டி அவங்க கில்லை திட்டிக்கிட்டு இருந்தாங்க.
Yeah, it looks like there was a spike. I think it hit his back. Anna, maybe he didn't realize it. It was just a bump ball. So maybe he didn't realize it when it hit the bat. I wish he was not out, but it happens.
முக்கியமான காரணம் விராட் கோலிக்காக தான் வந்திருந்தோம். விராட் கோலியோட ஃபீ ஃபீல்டிங் நல்லா இருந்துச்சு, ரெண்டு கேட்ச் பிடிச்சாரு. அதுபோல் அவரோட பேட்டிங்கும் பார்த்துட்டோம். இப்போ இப்போ குழந்தை அழுகிறனால தான் கிளம்புறோம். இல்லை நாங்கள் இருந்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டு தான் போவோம்.
எனக்கு தோனி தான் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் விராட் கோலிக்காக நான் வந்தேன். விராட் கோலியும் பிடிக்கும், இருந்தாலும் தோனி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அவங்க ரிவ்யூ பண்ணல. ஆக்சுவலி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு நடுவில். அது அந்த விக்கெட் ஆமா, ஏதாவது கம்பீரும் டென்ஷனா இருக்காரு. ஆக்சுவலா கில் கில் தப்பு. அவர் சொல் அவர் கோலிக்கு சஜஸ்ட் பண்ணிருக்கணும் ரிவ்யூ எடுக்கிறதுக்கு. ஏன்னா கில்லும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆடிருக்காரு, அண்டர் நைன்டீன் சாம்பியன் இருந்திருக்காரு. சரி, இது இதுல ரிசர்வ் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல ரிசர்வ்ல இருந்தாரு. அவர் கொஞ்சம் அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், டெஸ்ட் டெஸ்ட் நிறைய வருஷமா ஆடுறாரு. அவர் கொஞ்சம் இப்படி மெச்சூரா சொல்லிருப்பாரு, கோலிக்கு சொல்லிருக்கணும் அப்படி ரிவ்யூ எடுக்கிறதுக்கு. அதான்.
விராட் கோலி அவுட் வந்து ரொம்ப அம்பையரும் தப்பாக கொடுத்துட்டாங்க அந்த அவுட்டை. நாங்களாம் ஃபேன்லாம் ரொம்ப ஆவலாக இருந்தோம். இன்னைக்கு ஈவினிங் வந்து விராட் கோலி வருவார், ஒரு கப்பல் ஆஃப் ஓவர் விளாண்டுட்டு நாளைக்கு மார்னிங் வருவாங்க. நாளைக்கு ஹாலிடே வேறு, சாட்டர்டே சண்டே வேறு. சென்னை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்தாக இருக்கும்னு நினச்சோம். அண்ட் டிசப்பாயிண்டடாக அவர் அவுட்டு. அந்த கோல்கிட்ட போய் சஜஷன் கேட்டார், கில்ட்ட போய் கேட்டார். ஆனால் கில் வந்து சரியாக சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனால் இவரும் மேக்ஸ் இவரும் கொஞ்சம் ரிவ்யூ போயிருக்கலாம். அவரும் ஏமாத்தமாக வந்துட்டார். அது பெரிய டிசப்பாயிண்டட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, செகண்டும் பண்ணல. ஸோ அதான் கொஞ்சம் இது ஏமாற்றமாக இருந்துச்சு.
கோலி கூட நீங்கள் சொன்ன மாதிரி அவர் அந்த டிசிஷன் வெயிட் பண்ணி போயிருக்கலாம். அவர் போய் வந்து உடனே போகாமல் வெயிட் பண்ணி போயிருந்தாருன்னா நல்லது இது. ஏன்னா ஆக்சுவலாக அதில் வந்து உங்களுக்கு ஸ்டம்ப் இது இந்த பேட் டிப் தான் இருந்தது. ஸ்லைட்டாக அந்த எந்த அடிச்சு வருது, வந்திருக்கலாம்.
ஆ எனக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் விராட் கோலியோட அவுட் மட்டும் தான் அது ஒத்துக்க முடியாது. விராட் கோலி ரிவ்யூ போய்க்கலாம், ஆனால் அவர் போகல. அது
என்ன என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒன்று விராட் கோலிக்கு அந்த ஸ்பைக், அதான் சொல்கிறேன், சின்ன ஒரு ஸ்பைக் தான், யார் மேலேயும் நம்ம அதை ப்ளேம் பண்ணவும் முடியாது. நான் ஸ்ட்ரைக்கரில் இருக்கக்கூடிய அவனோட யோசனை என்னவாக இருக்கும், கே என்ன அவன்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா, அந்த பால் உள்ளே போய் உள்ளேயா வெளியில் போச்சா அப்படிங்கிறது மட்டும் தான் அவனுக்கு தெரியும். எட்ஜு பட்டுச்சா படலையா அப்படிங்கிறது வந்து கிளியர் இன்சைட் எட்ஜாக இருந்தால் அவனுக்கு அதுக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கில்லாலேயும் அதை சொல்ல முடியலை. இது மாதிரி நிறைய தடவை அது நடந்திருக்குது. ஒரு லைக் கேஎல் ராகுல் மயங்க் அகர்வாலுக்கு ஒரு தடவை பண்ணார் வெஸ்ட் இண்டீஸில் நடந்த டூ தௌசண்ட் நைன்டீன் டெஸ்ட் மேட்ச்சில் நினைக்கிறேன். ஸோ எல்லாமே எண்ட் ஆஃப் the டே ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான் அது. பட் பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் அது. ஆனால்
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேட்டிங் வரும்னு எதிர்பார்க்கல. சும்மா அங்கே ஏதாச்சும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில் விராட் கோலியே இன்னைக்கு வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அவரோட இன்னிங்ஸ் பார்க்குறது நாளைக்கு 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 நிறைய பேர் வரணும் ரெடியாகவே இருக்காங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அவர் இந்த மாதிரி அவுட் ஆனது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அது ரிவ்யூ பண்ணியிருந்துருக்கலாம். பட் ஸ்டில் அந்த ஸ்பாட்ல அவர் என்ன கோத்ரூ பண்ணார் என்னன்னு தெரியல. ஸோ மேபி ரோஹித் சர்மாவும் நல்லா எதிர்பார்த்தோம். பட் ஸ்டில் பரவாயில்ல, நல்ல இது இருக்குது. நம்மள்ட்ட ஒரு I think two fifty something இருக்கு போல. ஸோ அதை வச்சு நாளைக்கு எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்கலாம்.
விராட் சொல்லியிருக்கணும் ஆக்சுவலி, அவருக்கு தான் மசில் மெமரி தெரிஞ்சிருக்கும். கில்லி கிட்ட கேட்டாரு, பட் பேட்ஸ்மேனுக்கு தான் அது ஃபர்ஸ்ட் தெரியும் அது பேட்டா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு ஃபோக்கஸ் கொஞ்சம் மிஸ் ஆனதுனால போயிடுச்சு. ஏன்னா கண்டிப்பா நாளைக்கு இருந்திருந்த கூட்டம் கண்டிப்பா சாட்டர்டே ஃபுல் ஹவுஸ் ஆயிருக்கும். அது நாங்கள் மிஸ் பண்ணுவோம். பட் நல்ல மேட்ச், நல்ல பங்களாதேஷ் நல்லா ஃபீல்டிங் பண்றாங்க, ஃபீல்டிங் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. பவுலிங் சொல்லவே வேணாம், நம்ம ஆளுங்க ரொம்ப நல்லாவே பண்ணாங்க. நாளைக்கு மோஸ்ட்லி மேட்ச் முடிஞ்சிடும். நாளைக்கு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
கூட்டம் க்ரௌடு கம்மியாக தான் இருக்கும் விராட் இல்லாதனால.
அதே மாதிரி விராட் கோலியும் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் இன்னைக்கு விளையாண்டாரு. இன்னைக்கு பாக்குறதுக்கான சான்ஸ் கிடைச்சிச்சு, ஆனா அவுட் ஆயிட்டாரு. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கு.
டிசப்பாயிண்டிங் இல்ல, ஏற்கனவே இவ்வளவு வருஷமா அடிக்கல, ஆனா கம்பேக் கொடுத்தான். ஸோ கம்பேக் கொடுப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து
மேட்ச் வந்து பார்க்கணுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வந்தோம். பட் ரொம்ப டிச டிசப்பாயின்மெண்ட்டாக போச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் விக்கெட் போனது கூட எங்களுக்கு கஷ்டமா இல்லை. பட் விராட் கோலியோடது வந்து அவர் கரெக்டாக கிளியராக பேட்டுன்னு அவரே சொல்லிட்டாரு. ஆனால் ஏன் வந்து மூணு ரிவ்யூ இருக்கு பிரதர், ஆனால் ஏன் வந்து அவர் ரிவ்யூ எடுக்கவே இல்லை? அது கன்சல்ட் பண்ணியிருந்தா அந்த ஆப்பனண்ட்ல இருக்காங்கல்ல, அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க வந்து சொல்லியிருக்கலாம் இது அவுட் இல்லை நீங்க போயிருக்கலாம்னு. இதே இடத்துல அவர் வந்து ரோஹித் சர்மா இருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து ரிவ்யூ எடுத்திருப்பாங்க. ஏன் கோலி எடுக்கல அப்படின்றது தெரியல. மேபி அது ஆப்பனண்ட்ல வந்து ஒழுங்கா கைட் பண்ணலையா, இல்லை இவரோட கான்ஃபிடென்ட்டா வந்து அது முடிவு பண்ணலையான்னு தெரியல. பட் இது எல்லாருக்குமே ரொம்ப மன கஷ்டம் தான். அதனால இது வந்து இதே கண்டி அவர் கோலி வந்து ஆடி இருந்தாரு அப்படின்னா நாளைக்கான மேட்ச் வந்து இந்த ஸ்டேடியம் ஃபுல்லா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கான கேரண்டி இருக்கு. இதே இப்போ வந்து அவர் அவுட் ஆனதுனால நாளைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கூட்டம் வரும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்து இன்னைக்கு மேட்ச் ரொம்ப சொதப்பல் தான்.
கில்லி பாடிட்டு இருக்காரு, இப்போ இங்கே ஆடிட்டு இருக்காரு. கோலி தான் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவுட் ஆகிட்டாரு. அவுட் ஆனதை நான் வெளியே வந்துட்டேன். நான் மே ஆ அவுட் ஆன வெளியே. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் ஃபுல்லாக ஆடினாங்கன்னா நாளைக்கு கன்ஃபார்ம் ஒரு ஃபிஃப்டி போட்டு செஞ்சுரி கூட வா- வா- வாய்ப்பு இருந்துருக்கு. அவர் அவுட் ஆனே ஸ்டேடியம் ஃபுல் ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. என்ன என்ன ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களே.
விராட் கோலி பேட்டிங் தான் பார்க்கலான்னு வந்தேன் ப்ரோ, ஆசை ஆசையாக. ஆனால் விராட் கோலி not out out கொடுத்துட்டாங்க. ஸோ ரோஹித் சர்மா எக்ஸைட்டாக இருந்தேன், அதுவும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகல. அஸ்வின் ஃபைவ் பார் எடுப்பார்னு பார்த்தோம், அதுவும் ஒரு விக்கெட் கூட எடுக்கல அஸ்வின். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபில் ஃபைவ் பார் எடுப்பார்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குறேன். அஸ்வினுக்காக இந்த மேட்ச் பார்க்க வந்திருக்கேன், கண்டிப்பாக ஃபைவ் பார் எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸோ மேட்ச் கன்ஃபார்ம் நம்மளது தான்.
டிசப்பாயின்மெண்ட் தான். ஒரு பீயிங் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். ஸோ கில் ஆப்போசிட் செக் பண்ணால் கூட அவருக்கே அவருக்கு பேட் எட்ஜ் அவனுக்கு தெரியல. ஸோ இந்த இடத்துல அவர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொஸ்டினுக்கு வருது. லைக் அவர் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். அவரோட அவரோட இன்எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லும், அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அவர் டவுட்டாக இருந்துட்டார். ஸோ வேறு எதுவும் இல்லை.
It's pretty disappointed, but yeah, he batted well until he, he is at the crease. Yeah, he batted well, but a slight disappointment. He's not out, but uh, it's a lack of awareness by Gill or something. But he didn't expect it. Yeah.
அது கோலி வந்து யார் கோலி தான் மிஸ்டேக்கு. கில்லு வந்து கேட்குறாரு வந்து பேட் இல்லை அப்படின்னு கோலி சொல்லிட்டாரு. அதனால தான் வந்து கோலியை கிளம்பிட்டாரு. பட் ஆனால் அதை ரிவ்யூ எடுத்திருக்கணும், எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இருந்தாலும் ஓகே, ஒன்றும் விக்கெட் பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட ரன்ஸ் அதிகமாக இருக்குது, லீடில் தான் இருக்கும், இந்தியா வின் பண்ணுவாங்க.
ஆனால் கொஞ்சம் லிட்டில் டிசப்பாயின்மெண்ட் அட் எண்டுனா செகண்ட் இன்னிங்ஸில் வந்து டாப் ஆர்டர் ஃபெயிலியர் தான். ரோஹித் சர்மா அண்டு கோலி விளையாடாதது கொஞ்சம் வருத்தம் தான். அது விராட் கோலி நாட் அவுட்டான்னு எங்களுக்கு தெரியாது. Because அது ஒன்றும் அங்கேயும் ரீப்ளேயில் காமிக்கல. பட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் கேட்டிருக்கலாம், என்னெல்லாமோ கேட்பார், இதையும் கேட்கலன்னு எனக்கு தெரியல. ஆச்சரியமாக இருக்குது அவரோட இதெல்லாம் ஆக்ஷன் தமாஷாக தான் இருக்குது. அவருக்கு தெரிஞ்சதுன்னா கான்ஃபிடெண்ட்டாக அவர் இது பண்ண. அதே இவர் கேட்டார், அப்பீல் பண்ணாங்க, ஷகிபுல் ஹசானுக்கு. பட் அது அம்பையர் கொடுக்கல. பட் அம்பையர் அவுட்டு கேட்டேன்னா அது it was sneak. அது மாதிரி விராட் கோலி கேட்ட, ஏன்னா சவுண்டும் கிடையாது. ஸ்டேடியத்தில் நிறையா சவுண்டு இருந்ததுனாக்கா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கும். பட் ரொம்ப இல்லாதனால அவர் ஏன் கேட்கலன்னு தெரில, ஆச்சரியமாக இருக்குது.
அவுட்டுன்னு சொல்றதுக்கு அவர் பே பேட்டை பார்த்து அவர் பார்த்தாரா தெரில. அவர் பார்த்து அந்த அந்த கில்லின் வந்து தப்பு பண்ணது ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் பார்த்தது கூட தெரியாது. அவர் என்ன சொல்லிட்டாரு, கரெக்டாக அந்த பேட்டுக்கு நேராக ஸ்டெம்புக்கு மேலே தான் பார்த்துக்குது.
Shubman Gill can say whether it's L B W or not. That's its job.
Yeah.
But uh, to feel the ball or feel the vibration, it's Virat Kohli's job.
Which only one batsman.
அதில் என்ன ஒரு ஸ்பெஷல் திங்ஸ்னால், விராட் கோலி சீக்கிரம் அவுட் ஆகிட்டார். அது அவுட்டே இல்லை, இன்சைட் பேட்டில் பட்டு இதாச்சு. டிசிஷன் வந்து திருப்பி போய் கில்லுக்கிட்ட போய் சஜஷன் கேட்பார். ஆனால் அவர் தப்பாக சொன்னாரா என்னான்னு தெரியல, அவங்களுக்குள்ள என்ன கம்யூனிகேஷன் போனிச்சு தெரில. அது வெரி டிசப்பாயிண்டட் கோலி. நீங்கள் நாளைக்கு காலையில் மார்னிங்கில் ப்ளே பண்ணால் இன்னும் க்ரௌடை கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. நாளைக்கு ஹாலிடே வேறு சென்னையில், அதனால் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணது டிசப்பாயிண்டட் ஆகிடுச்சு.
ஆனால் அது அவரோட மிஸ்டேக் தான் அது. ஆனால் அது அது பார்க்கும்போது ப்ளம் மாதிரி தான் தெரிஞ்சுது எங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. அப்புறம் அது இன்சைட் எங்களுக்கு அப்புறம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி அவருக்கு ஃபீலாக இருக்கணும்ல அது. அது ஃபஸ்ட் நாங்கள் பார்க்கும்போது ஒரு கீழே பட்டுருச்சோ தரையில் பட்டு அவங்க இன்சைட் காமிச்சோன்னு நினச்சோம். இல்லை அப்போ தரையில் பேட்டில் தான் பட்டிருக்கு. அது அவருக்கு ஃபீல் ஆகவே இல்லை. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் செட்டாக இருந்தார் அப்போ தான் அவர். அவர் வரப்பே நல்லா சேர் பண்ணி அப்படியே தூக்கி தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப எல்லாம் ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக பயங்கரமாக இருந்தோம். நல்லா ஆடிட்டு இருந்தார். செட் ஆகிட்டு போகும்போது தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அப்படி தான் செட் ஆகிட்டு போனால் இந்த மாதிரி செட் ஆகிட்டு போக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அது
சுப்மன் கில் எதுவும் சஜஸ்ட் பண்ணி இருக்கலாமோ?
அவர் கேட்டார் ப்ரோ. ஆனால் ஃபஸ்ட் இன்ஸ்டண்டாக பார்க்கும்போது ப்ளம்மர் தான் இருந்துச்சு. அதை பேட்டில் போனோன்னா அது ப்ளம் விக்கெட் தான். அது இன்சூரன்ஸ் அவருக்கு தான் ஃபீலாக இருக்கும். அது கில்ல தான் பண்ண முடியாது.
நாளைக்கு வந்து மேட்ச் பார்க்குறவங்க என்ன எதிர்பார்ப்புல முதல்ல வருவாங்க? ஏன்னா அவங்களுக்கு தேவை ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் இருப்பாங்க, விராட் கோலியோட ஃபேன் இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் வந்து பார்க்குற நேரத்தில் அவங்க இல்லைன்றப்போ அவங்க எதுக்காக வந்து பார்க்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக வந்து நாளைக்கு மேட்ச் கேள்விக்குறியா வந்து நிற்கும். இது வந்து ஆஸ் யூஷுவல் இந்தியா வின் பண்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனாலும் அவங்களோட ஃபேன் பேஸ்ல யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை பிரதர். ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மேட்ச் பார்க்குறோம். அந்த மேட்ச் பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் பிளேயர் அவங்க வந்து அவுட் ஆகுறாங்க அப்படின்னா நார்மல் அவுட் ஆகுனா பரவாயில்ல. ஆனா அந்த இடத்துல வந்து சரியான டிஆர்எஸ் எடுக்கல அப்படின்றப்போ ரொம்ப வருத்தம். இங்க எல்லாரையும் கேட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, கோலியோடது ரொம்ப தப்பான அவுட் அது.